ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தாராவுக்கு நம்ம பூங்குன்றம் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து திடீர்னு தாரா எழுந்திருக்கிறாங்க. என்ன தாரா பயந்துட்டியா? இங்கே பாரு, வந்திருக்கிறது தாரா தானே, எனக்கு நல்லாவே தெரியணும், தெரிஞ்சுட்டு உன் நாடகம் எல்லாமே கழிச்சிட்டு அப்படின்னதும், இங்கே பாருங்க தம்பி, நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் தாரா வந்து கிடையாது, என் பேர் வந்து மாயா அப்படின்னு தாரா ஒரேபடியாக சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ போட்ட நாடகம்லாம் போதும், எனக்கு நல்லா தெரியும் நீ எப்படி உன்னை புதைச்ச இடத்துலேருந்து தப்பிச்சு வந்த, நீ எப்படியெல்லாம் நாடகம் போடுற எல்லா விளக்கமும் எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்குரிய ஆதாரங்களும் என் கையில் இருக்குமா, நீ அந்த ஆதார பிடியிலிருந்து தப்பிச்சிக்கவே முடியாது, அதனால நீ தான் தாரா அப்படின்னதும் தாரா வந்து செமையா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு, எனக்கு தேவை பணம், ஒழுங்கு மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு உன் ஆதாரத்தெல்லாம் நீ கலெக்ட் பண்ணிட்டு போ, அப்படி இல்லைன்னு வச்சுக்கியேன் கண்டிப்பா நீ தான் தாராங்கிற உண்மையை ஒப்புல சூர்யா இருக்கான் இல்லையா அவன்கிட்ட கண்டிப்பா சொல்லுவேன். இப்போ நான் போனை வச்சிடுறேன், உனக்கு அரை மணி நேரம் டைம் கொடுக்குறேன், நான் சூர்யா கிட்ட போய் எப்படியாச்சும் அரை மணி நேரத்துக்குள்ள உண்மையை சொல்லி ஆதாரத்தையும் காட்ட போறேன், அதுக்குள்ள நீயா எனக்கு தேவையான பணத்தை கொடுத்தீன்னா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து போனை வச்சதோ தாரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. சிஸ்டர் என்ன ஆச்சு சிஸ்டர்? இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நீ என்ன சிஸ்டர்னு கூப்பிடுறது நிப்பாட்டு. ஓகே ஜி, மாயாஜி என்ன பிரச்சனை அப்படின்னதும், யாரும் ஒருத்தன் என் பேரை சொல்லி நீ தான் தாரா, நான் சூர்யா கிட்ட உண்மையை சொல்ல போறேன், பணம் கொடு அது இதுன்னு மிரட்டிட்டு இருக்கான். இது எல்லாம் கண்டிப்பா தாராவோடையும் பூங்குன்றம் வேலையா தான் இருக்கும். ஏற்கனவே செம்பகவல்லி கிட்ட பணம் கொடுக்க வர சொல்லி தான் என்னை ஈஸியா மாட்டி விட்டு நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன் சங்கரபாண்டி, கண்டிப்பா இது மாரியோட வேலையா தான் இருக்கும். இப்போ நான் மறுபடியும் அந்த ஆளுக்கு ஃபோன் போட்டோ நீங்க போக வேணாம்னு தடுத்து நிறுத்தினா கண்டிப்பா நான் தான் தாரா வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவான் அந்த பூங்குன்றமும் மாரியும். அதனால நான் ஃபோன் பண்ணாமலே இருக்க போறேன். ஐயோ சிஸ்டர், இப்போ அந்த ஆள் போய் ஆதாரம்லாம் காட்டி நீங்க தான் தாரான்னு சொன்னா என்ன பண்றது அப்படின்னு சங்கரபாண்டி கேக்குறாங்க. இங்க பாரு, தாரா முதல் உயர்ந்த இடத்துல சூர்யா மனசுல எப்படி இருந்தாலோ அதே மாதிரி தான் இப்பவும் இருந்துட்டு இருக்கா. கண்டிப்பா யாரு என்ன சொன்னாலும் சரி சூர்யா நம்ப மாட்டான். ஒருவேளை அவன் போகட்டும், அதை எப்படி மடக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா நான் மறுபடியும் ஃபோன் போட்டு அவனை போக வேணாம்னு சொன்னா அது பக்கத்துல சூர்யா நின்று சூர்யா அந்த ஃபோன் பேசுறத கேட்டா என்ன ஆகுறது சங்கரபாண்டி சிஸ்டர், நீங்க வேற லெவல் சிஸ்டர், நீங்க வேற லெவல்ல யோசிக்கிறீங்க, நீங்க சொல்றது சரிதான், சரி என்ன நடக்குதுன்னு பாப்போம். இப்போ மாரி வேற வீட்டுல இல்ல, கண்டிப்பா இது எல்லாமே அந்த மாரியோட திட்டம் தான்ங்கிற மாதிரி தாரா வந்து ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.